பார்த்து எல்லாரும் அப்படியே வாய் பொளந்து பார்த்துட்டு இருந்தாங்கப்பா. நிஜமாவே உண்மைதான் உண்மைதான்.
அப்போ சூர்யா சொன்னது உண்மைதான்.
ஏன்னா வாய் பொளந்து பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க பாதி பேர். அவ்வளவு சவுண்டு, அந்த எஃபெக்ட்லயும் தூங்குறாங்க.
ம்.
எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல இது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு படம் வந்துச்சு இல்ல, ரொம்பலாம் கஷ்டப்படாதீங்க.
அதான்
கோட்டு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபா பட்ஜெட்ன்றாங்க. நமக்கெல்லாம் எனக்கெல்லாம் அவ்வளவு கொதிக்குது சார். இதுக்கு வந்து அவங்க வந்து முப்பது படம் எடுத்திருக்கலாம் சார். இந்த கதையை எப்படி நீங்க ஓகே பண்ணீங்க? இந்த லட்சணத்துல ரெண்டாயிரம் கோடி ஓவா வேற வரும்னு சொல்றீங்க. நீங்க எப்படி வரும் உங்களுக்கு? நீங்க அப்புறம் படம் நாங்க படம் எடுத்தோம் சார், இவ்வளவு செலவு பண்ணி எடுத்தோம், ஆடியன்ஸே வரல, எப்படி வருவான்? அந்த அவங்களுக்கே நான் யாரை சொல்றேன்னா சூர்யா மாதிரி நான் பேர் சொல்லலாம், நான் டைரக்டா பேரே சொல்றேன். விஜய் ரசிகர்கள் இருக்காங்கல்ல, விஜய்க்கே கட்சி ஆரம்பிச்சு மண்டை குழம்பி போயிருக்கு. நான் ட்ரெண்டிங்ல இப்ப பாருங்களேன், சூர்யாவுடைய படம் கங்குவா வந்து டாப் மார்க் கொடுப்பாங்க. யார் தெரியுமா? பூரா பெய்டு ப்ரொமோட்டர்ஸ். இவங்களுக்கு வேலையை என்னன்னா, அது அந்த ட்விட்டர்ல மட்டும் ஒரு ஒரு கோஷ்டி சுத்திட்டு இருக்கும் இந்த எக்ஸ் தளத்துல. இது பூரா மூன்றரை மார்க், நாலு மார்க், அஞ்சு மார்க், அஞ்சுக்கு பத்து மார்க்லாம் கொடுப்பானுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
கங்குவா பார்ட் டூக்கு போட்டி வரும்னு நினைக்கிறீங்களா சார்?
பார்ட் ஒன்னே பிரச்சனையா இருக்குப்பா. ஆனா பார்ட் டூ இருக்கு படத்துல வந்து பார்ட் டூ இருக்கு. அது பார்ட் டூல யார் நடிக்க போறான்னு வரைக்கும் வந்துருச்சு. கேமியோ ரோல்ல யார் வரா, யாருக்கு யாருக்கும் என்ன பிரச்சனை எல்லாம் வந்துருச்சு. பார்ட் டூ ஆல்ரெடி இவங்க எடுத்து வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது இதுக்கு எல்லாம் திருப்பிலாம் ஷூட்லாம் போக மாட்டாங்க. ஆல்ரெடி எடுத்து வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு பார்ட் ஒன்னை விட்டு பார்த்துருக்காங்க. அது சும்மா ஒரு ட்ரையல் பண்ணுவாங்கல்ல, ஒரு ட்ரையலுக்கே செலவு பண்ணியிருக்காங்க நல்லா.
ஆமா. நம்மள இந்த எலியெல்லாம் பரிசோதிக்கிற மாதிரி நம்மள பரிசோதிச்சிருக்காங்க இப்ப.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பயங்கரமாக பரிசோதனை என்னவோ பண்ணியிருக்காங்க ஒரு விஷயத்த. அதனால அது வந்து அது வந்து ஆடியன்ஸ் கிட்ட தான் இருக்கு. இப்போ நம்ம பார்க்குறோம், சினிமாக்காரங்களா பார்க்குறோம், நம்ம விமர்சகராக பார்க்குறோம், நமக்கு ஒரு தாட் இருக்கும். அது ஆடியன்ஸுக்கு வேற மாதிரி இருக்கும் தாட்.
ம், ம், ம்.
அவங்களுக்கு எது ரசனைன்னு கண்டுபிடிக்க முடியாது. டக்குன்னுலாம் நம்ம வந்து இந்த படம் என்னப்பா இந்த படம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த படத்தை அவங்களுக்கு பிடிச்சி ரசிப்பாங்க. அதனால இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு இந்த படம்.
ம்.
அந்த படம் எப்படி மக்கள்கிட்ட போய் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பார்க்கணும் பொறுமையாக தான்.
ம்.
ஆனால் என்ன கொஞ்சம் மெனக்கெட்டு இருக்கலாமோ. ஏன்னா படம் ஓப்பனிங்ல ஒரு விஷயம் வருது. குட்டி பசங்க, சின்ன சின்ன பசங்களெல்லாம் வச்சு அவங்கள வந்து சயின்ஸ் லேபுக்குள்ளே வச்சு அவங்கள ஏதோ டெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
அவங்க மூளைக்குள்ளே வந்து ஏதோ ஒரு புதுசாக இவங்க ஏதோ ஒன்று வச்சு மரபணு மாற்றி அவனை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணு, அவனை அப்படியே இது பண்ணு, அவனுடைய இதை செயல்பாட்டை நிப்பாட்டு அப்படின்லாம் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதில் ஒரு பையன் தப்பிச்சு போயிடுறான்.
ம்.
அந்த பையனை போய் இவர் காப்பாத்துறதுக்கு போறார் சூர்யா.
ம்.
காப்பாத்தினாரா இல்லையான்றது அது பிளஸ் ப்ரெசன்ட் பாஸ்ட்.
ம்.
ப்ரெசன்ட்லேயும் அந்த குட்டி பையனை காப்பாத்துறதுக்கு ட்ரை பண்றாரு, பாஸ்ட்லேயும் அந்த குட்டி பையன் ஒருத்தன் இருக்கான், அவனை சூர்யா காப்பாத்துறது காப்பாத்தினாரா இல்லையான்றது தான் கதை.
ம். ம்.
ஆனா என்னன்னா படம் பார்த்து முடிச்ச பிறகு இந்த அந்த பையன் மண்டைக்குள்ள ஏதோ வச்சிருக்காங்கல்ல, அந்த மண்டைக்குள்ள ஏதோ வச்சது அந்த விஷயம் இருக்குல்ல, இதை வந்து தேடி கண்டுபிடிச்சு வைக்கிறதுக்கு ட்ரை பண்ண நம்ம இயக்குனர் இருக்கார்ல சிவா, அவர் மண்டைக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். எனக்கு ஒண்ணுமே இல்லை, தேடி தேடி எதுவும் கிடைக்கல. பயங்கர பார்த்து எல்லாரும் அப்படியே வாய் பொளந்து பார்த்துட்டு இருந்தாங்கப்பா. நிஜமாவே உண்மைதான் உண்மைதான்.
அப்போ சூர்யா சொன்னது உண்மைதான்.
ஏன்னா வாய் பொளந்து பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க பாதி பேர்.
அவ்வளோ சவுண்டு, அந்த எஃபெக்ட்லையும் தூங்குறாங்க.
ம். அந்த சத்தத்துலயும் தூங்குறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
படத்துக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த ஆடியோ லான்ச்ல கூட ஞானவேல் ராஜா சொல்லியிருந்தாரு, இந்த பாஸ் எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க, ஆடியோ லான்ச் பாஸை வச்சே நீங்க வெற்றி விழாக்கு வரலாம், நம்ம இதே இடத்துல வெற்றி விழா நடத்தணும்னு சொன்னாங்க. வெற்றி விழா நடத்தக்கூடிய அளவுக்கு வந்துருமா சார் படம்?
இல்லை, அது ஆக்சுவலா அது அவருடைய அதீத நம்பிக்கை. இதில் வந்து ஓவர் கான்ஃபிடென்ட் ரெண்டு பேருக்கு இருந்துச்சு. அதில் ரொம்ப பிரதானம் வந்து ஞானவேல் ராஜாவுக்கு தான். நான் பெரும்பாலும் வந்து அவர் என்ன பேசினாலும் அது அண்ணா எனக்கு பேசுகிறது தப்பு, இது ஏன் தேவையில்லாமல் லூஸ்டாக கூடுறீங்கன்னு சொல்கிறாள் நான். இந்த விஷயத்துலேயும் அவர் ரெண்டாயிரம் கோடின்னு சொன்னார் பாருங்க. அப்போவே வந்து எதுக்கு தேவையில்லாத ஒருத்தர் வந்து நீங்கள் ஒரு படம் எவ்வளோ வசூல் பண்ணுதுன்னு உங்களால் ஜட்ஜ்லாம் பண்ண முடியாதுங்க. நீங்கள் ஆடியன்ஸோட ரசனைலாம் புரிஞ்சிக்க முடியாது. நீங்கள் அதுக்குள்ளே இவர் அவசரப்பட்டு அந்த காம்பேர் அந்த பொண்ணு வந்து ரொம்ப அழகாக கேட்டுச்சு, சார் இது வந்து ஆயிரம் கோடி வரும். ஏன்னா அந்த ஆயிரம் கோடின்றது நம்ம கூட அதை வந்து வந்தா சந்தோஷம் கொண்டாடுற ஸ்டேஜ்லாம் இருந்தோம் அந்த டைம்ல.
ம்.
ஏன்னா முதல் தமிழ் படம், இந்த முதல் தமிழ் படத்துல வந்து ஒரு பத்து மொழிகளில் வர்ற முதல் தமிழ் படம், நிறைய படம் வந்திருக்கு. பேன் இண்டியா ஃபிலிம் அப்படின்னு சொல்லி தமிழ் படம் போகலையான்னு நம்ம வந்து சொல்லுவோம்ல, அப்போ இந்த படம் அதுக்கு தகுதியாக வந்திருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் ரொம்ப ஒரு மாதிரி ஹிஸ்டாரிக்கல் டைப் ஆஃப் ஃபிலிம், இது வரைக்கும் இல்லாத ஒரு ஜானரை நாங்கள் எடுத்திருக்கோம் தொட்டிருக்கோம்லாம் சொன்னார் இல்லையா. அதனால ஒரு சின்ன நம்பிக்கை இருந்துச்சு. சரி ஒரு ஆயிரம் பத்தாயிரம் ஸ்க்ரீனுக்கு மேலே ஆல்மோஸ்ட் அவங்க சொன்னது என்னன்னா, அது எவ்வளோ தூரம் உண்மை நமக்கு தெரியாது. அவங்க சொன்னது வந்து லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்க்ரீனுக்கு மேலே நாங்கள் வந்து இதை ஸ்க்ரீன் பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ten languages in Indian language, அதை தாண்டி வந்து அப்ராட்ல வந்து எந்தெந்த மொழிகள்ல இருக்கோ அவங்களே டப் பண்ணிக்கிறதுக்கு நாங்கள் பர்மிஷன் கொடுத்துருக்கோம்லாம் சொன்னாங்க. அதனால ஒரு பெருசாக இருக்கும் ஓப்பனிங் தான் நினச்சோம் நம்ம. அது ஓப்பனிங் என்னமோ பெருசாக தான் இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும் இருந்திருக்கும்.
டே ஒன் ஓப்பனிங் நல்லா இருந்ததா சார்?
ஏன்னா அது ஒரு எதிர்பார்ப்பு தானே. படம் பா இப்போ பார்த்துட்டோம், அதனால நமக்கு வந்து டிசப்பாயிண்ட்டு. பட் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த படம் பெருசாக இருக்கும்னு எல்லாரும் நம்புறாங்க.
சூர்யாவோட பர்ஃபார்மன்ஸ் சார், இப்போ அவர் விஜய் அஜித் அந்த கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு ஹீரோ. இன்னைக்கு அவருடைய படம்னு சொல்லும்போது சிவகார்த்திகேயன் படத்தோட கம்பேர் பண்றாங்க. அதுக்கே இன்னைக்கு ரெண்டு வாரம் கழிச்சு பெரிய ஓப்பனிங் இருக்கு, பெரிய ரன்னிங் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. சூர்யா எப்படி இருக்கு, அவருடைய பொட்டன்ஷியலுக்கு நடிச்சிருக்காரா இந்த படத்துல?
சூர்யா வந்து நல்ல நடிகருங்க, அதிலெல்லாம் மாற்று கருத்து இல்லை. பயங்கர பொட்டன்ஷியல் இருக்கு அவருக்கு, அவர்கிட்ட நல்ல ஸ்டஃப் இருக்கு. ஆனால் என்ன அந்த ஸ்டஃப்பை இதில் வந்து யூஸே பண்ணல, அவரை வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க. எதுக்கு கத்திட்டு இருக்காருன்னு தெரியல. படம் தொடங்குல இருந்து முடிகிற வரையும் கத்திட்டே இருக்காரு, சண்டை போட்டுட்டே இருக்காரு, பயங்கரமா ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அந்த அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய முயற்சி, அவருடைய உழைப்பு எல்லாமே நம்ம பாராட்டலாம். ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி பண்ணியிருக்காரு பாவம். ஆனா அது எல்லாமே வேஸ்டா போச்சு. வர பழமொழி ஒன்று சொல்லுவாங்கல்ல, அதாவது ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷன் டைடுன்ற மாதிரி அவர் உழைப்பு நல்லா இருக்கு. இது ரொம்ப நான் வியந்து பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா சூர்யாவா இல்லைன்னா வந்து அந்த ஹீரோயினா இல்லைன்னா அந்த பாபி தியோலா இப்படிலாம் இல்லை, தாண்டி ஆர்ட் டைரக்டர் தான் பிரிச்சுட்டார். ஆர்ட் டைரக்டரும் கேமரா ஒர்க்கும் எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸ் அவங்களுது. பட் அதை மட்டும் வச்சு படம் பார்க்க முடியாது இல்லை.
ஆமா,
படம் பார்க்கணுன்னா மெயின் உங்களுக்கு வந்து ருசி இருந்தால் தான் சாப்பிட முடியும். நிறைய கலர் கலராக இருந்தால் கூட சாப்பிட முடியாது நம்மளால. அந்த மாதிரி வந்து இந்த படத்தில் கண்டென்ட் அப்படின்றது ஒரு மருந்து கூட ஒன்றும் கிடையாது. எதுக்காக இந்த இவ்வளோ பெரிய ஹியூஜ் சண்டை நடக்குது?
ஒரு இடத்த பிடிக்கிறதுக்கு ஒருத்தன் வரான் அப்படின்னா அவனுக்கு ஒரு பின்புலம் இருக்கணும், அவனுக்கு ஒரு பெரிய விஷயம் இருக்கணும். அது எதுவுமே இல்லை. ஆனா ஒரு பெரிய சண்டை நடக்குது. ஒரு குட்டி பையனை காப்பாத்துறதுக்கு இவர் மெனக்கெட்டு பாஸ்ட் லைஃபையும் சாக்ரிஃபைஸ் பண்றாரு, பிரசன்ட் லைஃபையும் சாக்ரிஃபைஸ் பண்றாரு. என்ன நடக்குதுன்னே தெரியாம அந்த குட்டி பையனை காப்பாற்ற போறாரு. ஏன்டா காப்பாற்ற போறான்னு தெரியல. கடைசியில காப்பாற்ற போறான் அவனே வந்து இவனை குத்து குத்தி சாகடிக்க ட்ரை பண்றான். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல இது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு படம் வந்துச்சுல்ல, ரொம்பலாம் கஷ்டப்படாதீங்க, கோட்டு அப்பனையே கொல்றதுக்கு புள்ள வரான் இல்லையா, அந்த மாதிரி இவன் வந்து வளர்த்த ஃபாதர், காட் ஃபாதர் மாதிரி வளர்த்தவன்.
அதான் ஆமா.
அப்பா தப்பு பண்ண அப்பாவை அந்த சமூக வழக்கப்படி எரிச்சிடுறாங்க, உயிரோட கொளுத்திடுறாரு சூர்யா. அம்மாவையும் சேர்த்து கொளுத்தணும்னு போகும்போது அந்த அம்மாவே சிதையில விழுந்து செத்து போயிடுறாங்க.
ம்.
ஆனா சாகிறதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்றாங்கன்னா, பையனை சூர்யா கையில புடிச்சு கொடுத்துட்டு இவனை எப்படியாவது நீ காப்பாத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த அம்மாவுக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்ததுனால காப்பாத்துறதுக்கு ட்ரை பண்றான். ஏன்னா இதுக்கு எதுக்குடா முன்னூத்தி ஐம்பது கோடி போட்டீங்க? நீங்க நிறைய ட்ரஸ்ட் வச்சு நடத்திட்டு இருக்கீங்களா? அப்படி எதனா வந்து பையனை வளர்த்து ஆளாகி இல்லாம அப்படிதான் தோணுங்க படம் பார்க்குறவங்களுக்கு. எதுக்குடா இவ்வளோ கஷ்டப்பட்டு மெனக்கெட்டு? நீங்க ஒரு கதையினுடைய தொடக்கம், கதையினுடைய முடிவுன்னு ஒன்று இருக்கும்ல. நீங்க காசு கொடுத்து படம் பார்க்குறீங்க, காசு கொடுத்து படம் பார்க்குறவனுக்கு நான் என்னத்துக்கு அந்த படத்தை பார்க்கணும்னு எனக்கு ஒன்று தோணணும்ல.
ஆமா.
டேக் அவேன்னு ஒன்று வேணுங்க. நீங்க சொன்னீங்க, இப்போ கேள்வியிலே சொன்னீங்க, அமரன் வந்து ரெண்டு வாரத்தை தாண்டி நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னா, அமரன்ல வந்து டேக் அவேன்னு நிறைய விஷயம் இருக்கு. அதாவது ஒரு ராணுவ வீரர், ராணுவ மேஜருடைய லைஃப்னா எப்படி இருக்கும் நம்ம பார்க்குறோம். ட்ராஜடி தான். கர்ண தப்பனா மரண மாதிரி தான். அவன் வீட்டை விட்டு சந்தோஷமா வெளியே போனானா உயிரோட வருவானா தெரியாது.
ஆமா.
அப்படிதான் இன்னைக்கு வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு எல்லாருடைய வாழ்க்கையும். இப்ப ராணுவ மேஜர்கள், ராணுவத்தில் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை, எல்லாருடைய வாழ்க்கையும் அப்படிதான். மற்ற துறையிலேயும் அந்த பிரச்சனை இருக்கு. ஆனா அவங்க எல்லாம் சாயங்காலம் ஆனா வேலை முடிஞ்சோடனே வீட்டுக்கு போயிடுவாங்க. அவன் வெயில் மழை என்ன ஏது எதுவும் இல்லை, எல்லாமே அங்கதான் வெளியே தான் காவல் காக்கணும். அந்த டிராஜடியோட இருந்த ஒரு லைஃப் வீணா அவன் இல்லை இறந்து போயிட்டான்னு பிறகு கூட அந்த குடும்பம் என்ன படுதுன்னு நம்ம பார்த்தோம். ரெபேக்கா வர்கீஸ் அழுவே இல்லை கிளைமேக்ஸ்ல. அந்த இருபது நிமிஷத்துல அவங்களா நடிச்ச சாய் பல்லவி கண்ணில் சொட்டு தொட்டு தண்ணி வரல. ஆனா படம் பார்த்து முடிச்சு வெளில வந்த எல்லாரும் அழுதான்.
ம்.
அதுதான் அந்த படத்தோட சக்சஸ். அப்ப உங்களை வந்து அந்த படம் வந்து உங்களை ஈர்க்குது, இன்வால்மெண்ட் உள்ள கொண்டு போயிடுது. அப்படியே நீங்க எமோஷனலா நீங்க வந்து உள்ள கனெக்ட் ஆயிடுறீங்க. இந்த கங்குவால என்ன எமோஷனல் இருக்கு, என்ன கனெக்ட் பண்றீங்க, என்ன பாண்டிங் இருக்கு, என்னத்துக்காக இதுல இவ்வளவு பொருட்செலவு போட்டீங்க? முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபா பட்ஜெட்ன்றாங்க. நமக்கெல்லாம் எனக்கெல்லாம் அவ்வளவு கொதிக்குது சார். இதுக்கு வந்து அவங்க வந்து முப்பது படம் எடுத்திருக்கலாம் சார்.
யாரோட பெரிய தப்பு சார் இதுல? சிறுத்தை சிவாவா ஞானவேல் ராஜாவா?
இது ஒட்டு மொத்தமா நான் ஞானவேல் ராஜா தான் குறை சொல்லுவேன். ஒரு டைரக்டர் கதை சொல்றாருன்னா அந்த கதையை ஜட்ஜ் பண்ண தெரியல, நீங்க என்ன ப்ரொடியூசர் நீங்க?
இந்த கதையை எப்படி நீங்க ஓகே பண்ணீங்க? இந்த லட்சணத்துல ரெண்டாயிரம் கோடி ஓவா வேற வரும்னு சொல்றீங்க நீங்க. எப்படி வரும் உங்களுக்கு? நீங்க அப்புறம் படம் நாங்க படம் எடுத்தோம் சார், இவ்வளவு செலவு பண்ணி எடுத்தோம், ஆடியன்ஸே வரல, எப்படி வருவான்? என்ன கான்செப்ட்ல எடுக்கிறீங்க? ஒரு ஏதாவது ஒரு விஷயம் கிளாரிட்டி இருக்கா? ஒரு ஒரே ஒரு பாயிண்ட் கிளாரிட்டி இருக்கா? நீ ஏன் ஃபேண்டசி காமிக்கிறீங்க தெரியல சார். அந்த பசங்களுக்கு மண்டைக்குள்ள என்ன பண்றீங்க, என்னத்தை புகுத்துறீங்க உள்ள, அது ஒரு கிளாரிட்டி இருக்கா? ஒரு சயின்ஸ் லேபுக்குள்ள இருந்து ஒரு பையன் தப்பிச்சு போறான். எவ்வளவோ இங்கிலீஷ் படத்துல பாத்துட்டோம் நம்ம. அதுல பெரிய ஆளுங்க தப்பிச்சு போவாங்க, இதுல குட்டி பையன் தப்பிச்சு போறான். இவ்வளவுதான் விஷயம். தப்பிச்சு ஓடுறவன் காட்டுக்குள்ள ஓடிடுறான். அவனை தேடி இவங்களால பிடிக்க முடியல, அப்புறம் பிடிச்சிடுறாங்க, அவனை இவன் காப்பாத்துறாராம். உழைப்பு வந்து பெருசு சார், சும்மா சொல்ல முடியாது. நான் ஒரு படம் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும். நானும் இப்போ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதனால எனக்கு தெரியும். சும்மா நானும் வாய்க்கு வந்த மாதிரி எதையும் சொல்லிட மாட்டேன். ஒரு காட்சி எடுக்கிறதுக்கு எவ்வளவு மெனக்கடணும், எவ்வளவு செலவு பண்ணணும், எல்லா ஆர்டிஸ்ட் எப்படி ஒழுங்குபடுத்தணும், அந்த லைனப் கரெக்டா நமக்கு வரணும், எமோஷனல் கரெக்டா வரணும், அந்த காட்சிக்கு அது கரெக்டா வர, எவ்வளவு உழைக்கிறோம் நம்ம. இவ்வளவு பேரை கொண்டாந்து இறக்கி விட்டுருக்கீங்க. மூவாயிரம் பேருக்கு மேல இருக்காங்க சார். ஸ்கிரீன் ஃபுல்லா நீங்க வந்து டாப் ஆங்கிள் பாத்தீங்கன்னா மிரட்டுது, அப்படியே தமிழ் படம் மிரட்ட மிரட்டுது உண்மையிலேயே. ஸோ பயங்கரமா இருக்காது. அப்ரிசியேஷன் வரணும், வரலையே. கொண்டாட வேண்டிய நம்மளே வந்து திட்டுறோமே படத்தை, ஏன் திட்டுறோம்? நீ நல்ல கதை இருந்தா ஏன் நம்ம சொல்ல மாட்டோம்? ஒரே ஒரு பாயிண்ட் சார், நீங்க குறைகள் இல்லாத படமே இல்லை சார். எல்லா படத்துலையும் குறை இருக்கும். சூப்பர் டூப்பரா ஓடிட்டு இருக்க அமரன்ல கூட சின்ன சின்ன ஃபிளாஸ் இருக்குதான் செய்யுது, லப்பர் பந்துல இருக்குதான் செய்யுது. ஆனா அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் ஒரு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு ஆடியன்ஸ் அதை ஒத்துக்கிறான்ல. ஆயிரம் விமர்சனம் வந்தாலும் அமரன் இன்னைக்கு வந்து டாக் ஆஃப் the இண்டஸ்ட்ரியா காசு கொட்டிக்கிட்டு இருக்குல்ல. ரெண்டாவது வாரத்துல முந்நூறு கோடி ரூபாய் கிட்டத்தட்ட போயிட்டு இருக்கு வருமானம். நீங்க பட்ஜெட்டே முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்றீங்க, இவ்வளவு ஹியூஜா செலவு பண்றீங்களே, கதையில கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண வேணாம், ஸ்கிரீன் பிளேல கொஞ்சம் பண்ண வேண்டாம். இந்த கேரக்டர் என்ன சொல்ல வருது, சூர்யா யாரு சார்? ஒரு பேப்பர் பேனா எடுத்து படம் பார்க்கறவனுக்கு வெளியில போறதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர் பேனா, எல்லா தியேட்டர் க்ளோஸ் பண்றா கதவெல்லாம், பேப்பர் பேனா கொடுத்து இந்த பதை பார்த்தல இந்த இந்த கேரக்டர் யார் யாருன்னு எழுதி கொடுன்னு கேட்டா ஒன்றும் புரியாது சார். எக்ஸ்பெரிமெண்டல் பண்ணலாம் சார், அந்த எக்ஸ்பெரிமெண்டலை வந்து அப்படியே மக்கள்கிட்ட திணிக்க கூடாது. இதுக்காக நீங்க படம் எடுக்கிறீங்க சார்? அவனை என்டர்டைன்மெண்ட்டுக்காக வரான், ஜாலியா இருக்க வரான். ஒரு த்ரீ ஹவர்ஸ் இல்லை டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் உங்ககிட்ட காசு கொடுத்துட்டு வரவனை என்டர்டைன் பண்ணி அனுப்பணும். இல்லைன்னா அவன் டேக் அவேல ஏதாவது அவனை வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும். அதுல இருந்து ஒரு உணர்வு அவன் எடுத்துட்டு போகணும். ஒரு ஒன்னே இல்லையே, இதுல எதுவுமே இல்லையே. சரி, மியூசிக்காவது நம்மளை ஏதாவது கவர்ந்து இருக்கும்னு பார்த்தா அதுலயும் பெரிய சொதப்பல். இவர் சிங்கம் டான்ஸ் எல்லாம் போட்டார் இல்லையா டிஎஸ்பி, அந்த மாதிரி இதுலயே ஏதோ ஒன்று போட்டிருப்பாரு பார்த்தா டோட்டலா நம்மளை சொதப்பிட்டாரு.
ஆக்ஷன் திருமண பக்கம்லாம் ஆக்ஷன் இருக்குங்க. சண்டெல்லாம் ரொம்ப புதுசா இருக்கு, அதெல்லாம் பாராட்டணும் பயங்கரமா. இது வரைக்கும் அந்த அந்த ஆர்ட் டைரக்டர் தான் ரொம்ப பாராட்டணுங்க. நான் அந்த அந்த அவங்க கழுத்துல போட்டுருக்கிறது, அவங்களுடைய பயன்படுத்துற ஆயுதங்கள், பயன்படுத்துற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எக்ஸலண்டா பண்ணியிருக்காங்க, ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காங்க. அவ்வளவும் விழலுக்கேற்ற நீர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பயிர் நிலத்துல விளைச்சாதான் பயிர் நல்லா விளைஞ்சு உங்களுக்கு அறுவடைக்கு தயாராகும்.
இப்போ ஆனால் சூர்யா ஃபேன்ஸும் இல்லை சூர்யா தரப்புலேருந்து இந்த படத்தில் இப்போ இந்த மாதிரி ரிவ்யூலாம் வர்றதுக்கு அவங்க ஒரு விஷயத்த பேச ஆரம்பிச்சிருக்காங்க சோஷியல் மீடியாவில்.
என்ன?
படம் நல்லா இருக்குங்க, இவ்வளோ பெரிய படம் எடுத்திருக்கோம், இந்தியாவே பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நாங்கள் படம் எடுத்திருக்கோம். ஆனால் இந்த நெகட்டிவ் ரிவ்யூலாம் உண்மை கிடையாது.
ம் சரி.
இது யார் பண்ணுறா அப்படின்னா ஒரு சில நடிகர்களுடைய ரசிகர்கள் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ படம் ப்ரமோஷன்ஸ் ஆரம்பிச்சதுலேருந்தே ரஜினியை பற்றி பேசினாரு, கமல் பற்றி பேசினார், ஒவ்வொரு நடிகர்களை பற்றியும் ஒவ்வொரு இடத்துல சூர்யா வந்து பெருமையாக பேசிக்கிட்டே இருந்தார். மாநாட்டுக்கும் வாழ்த்து சொல்றாரு. விஜய் மாநாட்டுக்கு ஒரு நாள் முன்னாடி இந்த நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சியில வச்சு என்னுடைய ஒரு நண்பர் ஒருத்தர் இப்போ ஒரு புது முயற்சி பண்றாரு, அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னு அந்த நடிகருடைய பெயரையே சொல்லாம வாழ்த்து சொன்னாரு. ஏன் பேரை கூட சொல்ல மாட்டியா நீ, உனக்கு இருக்கு படம் வரட்டும் நாங்க பாத்துக்கிறோம்னு அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி இப்ப பண்ணிட்டாங்க, அவங்க தான் காரணம் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லுது.
இல்ல இல்ல பாவம் குருவி உட்கார மாணவ அவங்களுக்கே ஏகப்பட்ட ஏழ்ரை இருக்குங்க. அந்த அவங்களுக்கே நான் யாரை சொல்றேன்னா சூர்யா மாதிரி நான் பேர் சொல்லலாம், நான் டேரக்டா பேரே சொல்றேன். விஜய் ரசிகர்கள் இருக்காங்கல்ல, விஜய்க்கே கட்சி ஆரம்பிச்சு மண்டை குழம்பி போயிருக்கு. அவர் ஏதோ ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன பேசுவோம்னோ அந்த மாதிரி ஏதோ பேசிட்டு போயிட்டாரு. இப்போ ஓயாம அவர் ஷூட்டிங் போயிட்டார் திரும்ப. நான் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பல இடங்கள்ல. ஷூட்டிங் மாதிரி அங்க ஒரு மேடையில ஷூட்டிங் பண்ணாரு, ஷூட்டிங் முடிஞ்சவங்க மறுபடியும் ஷூட்டிங் போயிட்டாரு. அது அரசியல் ஷூட்டிங், இது சினிமா ஷூட்டிங் போயிட்டாரு. அந்த ரசிகர்களுக்கு அந்த பிரச்சனையை பார்க்கறதுக்கே பெருசா இருக்கு. இந்த படம் நிஜமாவே இந்த படம் பார்த்தவங்க, இப்ப நான் எனக்கு எனக்கும் சூர்யாவுக்கு என்ன வாய்க்கா தகராறு இருக்கு, இல்லை எனக்கும் ஞானவேல்ராஜுக்கு என்ன வாய்க்கா தகராறு, எல்லாம் நண்பர்கள் தானே, நல்ல மரியாதையா பழகக்கூடியவர்கள் தானே. பட் படம் நல்லா இருந்துன்னு நம்ம தான் கொண்டாட போறோம் சார். இது இந்தியாவே திரும்பி பார்க்குற படமா இருந்திருக்கும் சார். நீங்க கொஞ்சமாவது கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா கதையில கதையில கதை முக்கியம் சார் எல்லாத்துக்கும். நான் காசு வச்சிருக்கேன், அதை வச்சு நான் எதாவது பண்ணிடுவேன், பண்ண முடியாது. இப்ப நீங்க இணையத்தை எடுத்து பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல இப்ப பாருங்களேன், சூ சூர்யாவுடைய படம் கங்குவா வந்து டாப் மார்க் கொடுப்பாங்க. யார் தெரியுமா? பூரா பெய்டு ப்ரொமோட்டர்ஸ். இவங்களுக்கு வேலையை என்னன்னா, அது அந்த ட்விட்டர்ல மட்டும் ஒரு ஒரு கோஷ்டி சுத்திட்டு இருக்கும் இந்த எக்ஸ் தளத்துல. இது பூரா மூன்றரை மார்க், நாலு மார்க், அஞ்சு மார்க், அஞ்சுக்கு பத்து மார்க்லாம் கொடுப்பானுங்க.
ட்விட்டர்ல போட்டா மக்கள் பாத்துருவாங்களா சார்?
அதைத்தான் கேட்கறேன் நான் திரும்ப திரும்ப. ட்ரெண்டிங்ல வைக்கிறீங்களே, மக்களுக்கு பிடிக்கணும் இல்ல அது. இவங்க வந்து அந்த ட்விட்டர் கோஷ்டியை சார் நம்புவாங்க சார். இப்ப நம்ம சிவா இருக்கார் இல்லையா, சிறுத்தை சிவாவே ரிப்போர்ட்டர்ஸை கேட்டுலாம் படம் எடுக்க மாட்டார் சார் அவரு. இல்ல ஆடியன்ஸ் பல்ஸ் பார்த்தெல்லாம் படம் எடுக்க மாட்டாரு. இந்த குருவிகள் இருக்குல்ல, ட்விட்டர் குருவிகள், இந்த எக்ஸ் தளத்துல அந்த ஒரு ஒரு கூட்டம் இருக்கு அவருக்கு வேண்டிய ஆட்கள். அவங்க வந்து சார் பிரமாத சார், எக்ஸலண்ட் அப்படின்ட்டாருன்னா ஓ சூப்பர், அவங்களே எக்ஸலண்ட்னாங்களா, அப்ப படம் சூப்பர் தான் நினைப்பாங்க. நீங்க ஆடியன்ஸ்க்கு புரியணும்ல சார். இந்த படம் தமிழ்ல பேசிட்டு இருக்காங்க, தமிழ்ல சப்டைட்டில் போட்டுருக்காங்க கீழே.
தமிழ்ல பேசுறதுக்கே தமிழ்ல சப்டைட்டிலா?
ஆமாங்க, அங்க போயிட்டு இருக்கு தமிழ்ல. அது கேட்டா வந்து பயங்கரமா, ஒருவேளை நாங்க தான் அப்படி புரிஞ்சுக்கிட்டோமான்னு தெரியல எங்களுக்கு, அந்த லட்சணத்துல இருக்கு. எனக்கு இது பார்த்த உடனே எனக்கு ஒரு பழைய ஞாபகம் தான் வருது. நான் அப்ப அரசியல் செய்தியாளராக இருந்தேன். நம்ம தமாக தலைவர் மூப்பனார், அவர் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவரு interview கொடுக்குறாரு, பேட்டி கொடுக்குறாருன்னு சொன்னா டெய்லி பேட்டி கொடுப்பாருங்க, டெய்லி பேட்டி கொடுப்பாரு. அப்பெல்லாம் இப்ப இருக்கிற மாதிரி சோசியல் மீடியாலாம் ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப குறைச்சல் தான். சேட்டலைட் சேனல்ஸே ரொம்ப அப்பதான் வந்த time, Sun T V, Jaya T V, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு சேனல் தான் இருக்கும். சன் டிவியில் அவருடைய பேட்டி போடுவாங்க, கீழே அவர் தமிழ்ல தான் பேசியிருப்பாரு, கீழே ஸ்கிரால் போடுவாங்க, அவர் என்ன பேசினாரு தமிழ்ல ஓடிட்டு இருக்கும். ஏன்னா அவர் பேசுற அந்த ப்ரொனன்சியேஷன் வந்து சரியா புரியாது. ஆல்வேஸ் பாக்கு போட்டு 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 போட்டு. ஏன்னா நான் வந்து ரெகுலரா அந்த தாமக ஆபீஸ் பார்த்தவன்.
ம்.
இது எதுக்கு சொல்ல வரோம்னா, நீங்க தமிழ் தான் பேசுறீங்க, பட் அது புரியல, கீழே நீங்க சப்டைட்டில் போட்டீங்க, அது கூட பிரச்சனை இல்லை சார். கதையோடு இருந்தா நம்மலாம் வந்து மொழி தெரியாத பல படங்களை பார்த்து ரசிக்கிறோம்.
ஆமா.
இங்கிலீஷ் படங்கள் பார்க்குறோம், இன்னும் வந்து மலையாள படம் பார்க்குறோம், கொரியன் பார்க்குறோம், போஜ்புரி படம் பார்க்குறோம், நிறைய படங்கள் பார்த்து நம்ம வந்து அந்த படத்தினுடைய இன்வால்மெண்ட் ஆயிடுறோம் உள்ள.
கொரியன், ஜாப்பனீஸ்னு.
எனக்கெல்லாம் மலையாளம் சுத்தமாக தெரியாதுங்க. மாளிகாபுரம்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படம் தியேட்டரில் போய் பார்க்குறேன் நான். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அவங்க மலையாளம் தமிழ்ன்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நான் கதைக்குள்ள போயிட்டேன். எனக்கு அந்த கதை தெரியும். கதை தெரியணும்னா சபரிமலைக்கு ஒரு குழந்தை போகுது அப்படின்றது தான் அந்த கான்செப்ட். அது நம்மளை கதையோட அந்த திரைக்கதையிலே நம்மளே கூட கூட்டு போறாங்க. அந்த குழந்தையோட சேர்ந்து நீ வா சபரிமலைக்கு அப்படின்னு கூட்டு போறாங்கல்ல, இதுதான் சார் மேக்கிங். இப்ப நீங்க இந்த வந்து ஒரு காட்டுவாசி, ஒரு ஆதிவாசிகள் அந்த காலத்துல அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, ஒரு அஞ்சு நிலப்பரப்புகள், ஒன்னு ஒண்ணுத்துக்கும் ஒரு ஒரு கதை சொல்றீங்க, எல்லாம் ஓகே ரைட்டு.
ம்.
அந்த அஞ்சு நிலப்பரப்புகளை ஒரு நில ஒரு வெளிநாட்டுக்காரன் வெள்ளைக்காரன் வந்து அதுல ஒன்னை பிடிச்சி அங்கிருந்து இன்னொன்றை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்றான், அப்படித்தானே கதையை ஆரம்பிக்கிறீங்க. அதுல என்ன கிளாரிட்டி உங்களுக்கு வந்து இன்னும் பெட்டரா நீங்க சொல்லணும், ட்ரை பண்ணணும்ல, விட்டீங்க அதை. அது அது எல்லாத்தையும் தொங்கல விட்டுட்டு ஒரு குட்டி பையனுக்கு பின்னாடியே ஓடிட்டு இருக்காரு ஹீரோ. அவனுக்காகவே சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு அந்த எனக்கு வந்து தலைமை ப பதவியும் வேணாம், ஒரு கரமும் வேணாம், நான் அம்மாவுக்கு செஞ்ச சத்தியம் தான் முக்கியம் அந்த குட்டி பையன் அம்மாவுக்கு, அதனால அவனை காப்பாத்துறதுக்கே போறேன்னு போயிடுறாரு. இங்க கதை தொங்கிருது, அப்படியே கதைன்றதே இல்லை ஒண்ணுமே, காட்சி தொங்கிருது. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்றாரு என்ன பண்றாருன்னா, இது வந்து படத்துல இது சிஜி ஒர்க்கு கண்டுபிடிச்சிட முடிஞ்சுது, இது வந்து கிராபிக்ஸ் பா, இது பார்த்தவொடனே தெரியுது. ஒரு முதல்ல சண்டை ஒன்று வருது சார், இது எதுக்கு வச்சாங்கன்னு தெரியல. முதல்ல சண்டை கீழே சிஜின்னு போட்டுடுறாங்க. இங்கிலீஷ் படம் வர மாதிரி நம்ம ஃபீல் பண்ணணும்னு நினைச்சு அந்த சண்டையே தேவையில்லை. படத்தை அந்த சண்டை தூக்குனாலும் படத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அந்த சண்டையினுடைய மொத்த போர்ஷன் வெட்டிட்டா கூட இந்த படம் இருக்குல்ல கங்குவாக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அப்ப அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நீங்க பண்றீங்க. ஹீரோயின் ஒரு கேரக்டர் இருக்கு, ஏன் வருது ஏன் போகுதுன்னே தெரியல, பேருக்கு சும்மா வந்துட்டு போகுது, கிளாமரா இருக்கு அவ்வளவுதான். அங்கங்க பாதி ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கா போடலையான்னு தெரியாத அளவுக்கு ஒரு ட்ரெஸ்.
பாபி தியோல் எவ்வளவு பெரிய நடிகர், அனிமல்னு இப்பதான் ஒரு படம் பார்த்தோம் நம்ம.
ஆமாம், அதை கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்குது சார் இந்த படத்தில்?
அதை தான் சொல்ல வந்தேன். அந்த அந்த படத்துல அவர் வந்து பண்ண ஒரு விஷயம் இருக்குல்ல, அது பிசாசு மாதிரி இருந்தார் அந்த படத்துல. நிஜமா அனிமலுக்கு தான் வந்து அது யார் இது யாரெல்லாம் தெரியாது, ஆனா நமக்கு தெரியும். நம்ம அதுதான் ஆறாவது அறிவு, நம்மகிட்ட புரிஞ்சுக்கிற அறிவு. அனிமலுக்கு எந்த கர்மமும் இல்லை. அது அது வந்து என்னன்னா பசி எடுத்தா சாப்பிடும், சுத்தி யார் இருக்கானே தெரியாது, எல்லா வேலையும் செய்யும். அந்த வேலையை தான் அந்த படத்துல பண்ணுவார் அவரு. அந்த மாதிரி கொடூர ஒருத்தனை கூட்டு வந்து படத்துல நடிக்க வைக்கிறீங்க. இன்னும் பெட்டரா தானே அவன் நீங்க பண்ணிருக்கணும். ஆனா அவரையும் வேஸ்ட், அவரையும் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒட்டு மொத்தமா இவர் இவருடைய உழைப்பும் டோட்டலா வேஸ்ட். ரெண்டரை வருஷம் காத்திருந்தார் சூர்யா. ரெண்டரை வருஷம் உழைப்பும் பயன் இல்லாமே போச்சு.
சூர்யா மார்க்கெட் எப்படி இருக்கும் சார் இதுக்கப்புறம்? அவர் ரொம்ப நாள் கழிச்சு தேட்டர் படம் இது, ரெண்டு ஓடிடியில் படம் நல்லா போச்சு. இந்த படம் இப்படி இருக்கும்போது அவருடைய மார்க்கெட் எப்படி இருக்கும்?
இல்லை, நான் அதில் மாறுபட்டு கருத்து என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு படம் வந்து ஓடவே இல்லை, ஃபெயிலியர் படம், அது படம் அவுட்டுப்பா போயிடுச்சுப்பா, அதனால இனிமேல் அவருக்கு மார்க்கெட் இல்லை அப்படின்லாம் நம்ம யாரையும் சொல்ல முடியாது. ஆனால் பட்ட ரஜினிகாந்துக்கு படங்கள் தேட்டரில் வந்து சரியாக போகவே இல்லை. இப்போ அண்ணாத்த சரியாக போகல, அது தர்பார் பெருசாக போகல, அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நிறைய படம் அவருக்கு பெருசாக போகல. ஆனால் ஜெயிலர் எப்படி ஓடிச்சு? கண்டென்ட் தான். நீங்கள் எடுக்கிற விஷயம், அது சொல்கிற விதம், அதோட பாடல், அந்த மாதிரி பல விஷயங்கள்ல கலவை, கூட்டு கலவை தானே சினிமாவோட வெற்றி. நீங்க இப்ப சமீபத்துல ஓடிக்கிட்டு இருக்கிற அமரன் வந்து ஒரு நிஜ வாழ்க்கையினாலும் அந்த பாடல் நம்மளை வந்து உருக்குது, அந்த காட்சிகள் நம்மளை வந்து பயங்கரமா டிசப்ப அதாவது உள்ள கொண்டு போய் நம்மளை வந்து அப்படியே உட்கார வச்சிருது. எந்த இடத்தையும் நம்ம அதை விட்டு நகர முடியாம அழுத்தம் கொண்டு வந்துருது இல்லையா, ஒரு பாதிப்பு.
ம் ம்
படம் பார்த்தோம்னா அழுதுட்டு வெளில போறான். அப்படியே நீங்க கொஞ்சம் அதுக்கு முன்னாடி வந்த படம் லப்பர் பந்து, விஜயகாந்த் பாட்டு பொட்டு வச்ச என்ன உடனே நம்ம அப்படியே வந்து ஆ கேப்டனுக்கு பெரிய டிபியூட்டுன்னு சொன்னோம். ஒரு ஈகோ கிளாஷ் கரெக்டா லவ் லவ் பண்ற லவ் பண்ற பொண்ணோட அப்பாவுக்கும் காதலனுக்கும் ஒரு ஈகோ கரெக்டா பிளசண்டா அந்த பிளேஸ்மெண்ட் மிஸ் ஆகவே இல்லை. அது அது இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் நல்லா சக்சஸ், ஓடிடிலையும் நல்லா போயிருக்கு, தேட்டர்லையும் ஓடுது இன்னும் நல்லா.
ம்
அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்கணும்ல. இது எல்லா இடத்துலையுமே பயங்கர மைனஸ். என்ன நினைச்சு இது அவங்களை ஒத்துக்கிட்டாங்க? இது எப்படி சூர்யா வந்து இதை ஒரு கதைன்னு எப்படி ஒத்துக்கிட்டாருன்னு தெரியல எனக்கு. இதுல வேற கேமியோ பண்ணியிருக்காருங்க அவருடைய தம்பி கார்த்தி கிளைமாக்ஸ்ல. அது பார்ட் டூ வேற இருக்குது.
ஒருவேளை பார்ட் டூ இப்போ இந்த இந்தியன் டூ கூட சொன்னாங்க, இந்தியன் த்ரீ பயங்கரமாக இருக்குங்க.
நம்ப வேண்டியதுதான். நீ உங்க உங்களுடைய நம்பிக்கை பெருசா இருக்கு, அது மாதிரி நம்மளும். ஏன்னா படம் வரதுக்கு முன்னாடி அவங்க நம்பிக்கை இதை விட பெருசா இருந்துச்சு, ரெண்டாயிரம் கோடிலாம் சொன்னார்ல அவரு. அதனால நம்ம வெயிட் பண்ணுவோம். அதே மாதிரி <laughs> இல்ல இல்ல இரநூறு கோடிலாம் வந்துடும்.
இப்போ இரநூறு கோடியாக தேருமா?
ஏன் வந்துடும்னா உங்களுக்கு முதல் நாளே பதினோராயிரத்தி ஐநூறு ஸ்க்ரீன் மேலே போடுறாங்க.
ம்
இனிமே தான் அந்த படம் வந்து சரியில்லைன்னு இறக்குவாங்க ஸ்க்ரீன்ஸ் எல்லாம். இப்போ வரைக்கும் அவங்களுக்கு படம் புக் பண்ணிட்டாங்கன்னா உள்ளே வந்துருவாங்கல்ல. ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு சார், சண்டே வரைக்கும் படம் ஓடும் சார். இந்த இந்த மேக்கிங் இருக்குல்ல, இந்த மேக்கிங்ல மிரட்டலான விஷயம், சண்டை அது இதுன்னு இருக்குல்ல, இதை மட்டும் வச்சே ஓட்டுவாங்க, ஒப்பேத்துவாங்க. கதையெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு நாள் ஆகும். அதுக்குள்ள அவங்களுக்கு தேவையான காசை கலெக்ட் பண்ணிடுவாங்க.
லாஸ்ன்றது வந்து நிச்சயமா வருமானா தயாரிப்பாளருக்கு வரும். பட் பிரேக் ஈவன் வந்து வாங்கினவங்களுக்குலாம் பெருசா சிக்கல் இருக்காது.
ஓகே.